அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதை பற்றி அப்படின்னா, வாழ்க்கையில் இளமையில் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய உண்டு. இதை யார் எழுதியிருக்கா அப்படின்னா, ஆர் ஜெயலட்சுமி அப்படின்றவங்க வந்து இதை தொகுத்து வழங்கியிருக்காங்க. ஸோ அதிலிருந்து சில வார்த்தைகளை எடுத்து உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் சிறு வயதிலேயே பள்ளி படிக்கும் காலத்திலேயே பல அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டி வரும். ஒவ்வொரு செயலும் நாம் செய்யும் பொழுது இதுதான் சரியானது, இதுதான் தவறானது என்று நமக்கு நாமே கற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தி தான் ஆக வேண்டும். இதற்கு அர்த்தமே தெரிய பல நாட்கள் ஆக வேண்டிய சூழல் ஏற்படும். படிப்பு மட்டுமல்ல, படிப்புடன் பல விஷயங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டியவற்றை மனதில் பதிய வைத்து கொள்ள முடியும். ஆபிரகாம் லிங்கன் தன் மகனின் பள்ளி ஆசிரியருக்கு இப்படியான ஒரு கடிதத்தை எழுதினார். அவன் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு தெரியும். எல்லோரும் நேர்மையானவர்கள் அல்ல, எல்லோரும் உண்மையானவர்களும் அல்ல. ஆனால் ஒவ்வொரு யோக்கியனுக்கும் ஒரு தலைவன் உண்டு. ஒவ்வொரு சுயநல அரசியல்வாதிகளுக்கும் உண்மையான தலைவன் உண்டு என்று அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒவ்வொரு பகைவனுக்கும் ஒரு நண்பன் உண்டு என்று அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். அதற்கு சிறிது காலம் ஆகும் என்று எனக்கு தெரியும். அவனாகவே சம்பாதித்து ஒரு டாலர் ஐந்து பவனை விட உயர்ந்தது என்று அவனுக்கு சொல்லித்தாருங்கள். அவனுக்கு தோற்கவும் கற்றுக் கொடுங்கள். வெற்றியின் மகிழ்ச்சியையும் உணர்த்துங்கள். பொறாமையிலிருந்து அவனை விலக்கி வையுங்கள். அமைதியான சிரிப்பின் ரகசியத்தை கற்றுக் கொடுங்கள். ஏமாற்றுவதை விட தோற்றுப்போவது எவ்வளவோ உயர்ந்தது என்பதை அவனுக்கு சொல்லிக் கொடுங்கள். கேட்டது அவ்வளவையும் உண்மை என்னும் துணியால் வடிகட்டி நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளவும் அவனுக்கு கற்றுக் கொடுங்கள். கண்ணீர் சிந்துவதில் வெட்கப்பட வேண்டியதில்லை என்று அவனுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று எழுதினார். இதில் எத்தனை உண்மைகள் இருக்கின்றன பார்த்தீர்களா? இவை அனைத்தும் ஒரு மாணவனாக இளம் வயதிலேயே தெரிந்து கொண்டால் எதிர்காலத்தில் அவன் வாழ்க்கையில் சுலபமாக சாதிப்பதற்கு அடித்தளமாக அமைந்துவிடும். இன்பம் துன்பம் இரண்டும் சமம்தான் என்பதும், உண்மை பொய் என்ன என்றால் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள முடியும் இதன் மூலமாக.
இப்படியான ஒரு அருமையான கடிதத்தை ஆபிரகாம் லிங்கன் தன் மகனுடைய பள்ளி ஆசிரியருக்கு எழுதினார். ஸோ வாழ்க்கை என்பது என்ன என்பதை சிறுவயது முதலே கற்றுக் கொடுத்தால் மாணவர்களின் வாழ்வு மிகச்சிறந்த அருமையான ஒன்றாக மாறக்கூடும் என்பது மாற்று கருத்தில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.